முன்னதாகவே பிராணிகளை வாங்கி அதோடு நம்முடைய பாதுகாப்பில் வைக்க வேண்டும் பொதுவாக கால்நடைகள் உயிரினங்கள் இடம் பெறும் பொழுது ரெண்டு நாளைக்கு எதையுமே சாப்பிடாது இவர் கொண்டு வந்து வைக்கிற ஒரு நாள் அது எதுவும் சாப்பிடுவதில்லை குடிப்பதில்லை பசியோடு வயிற்று பட்டினியோடு அப்படியே அறுக்கப்படுகிறது இதை மார்க்கம் எந்த நேரத்திலும் இதை ஏற்காது மனதை குருவானி குரானியின் மீது மிக முக்கியமாக பதிவாக அதை முறையாக தன் கரத்தால் உணவை ஊட்டி அதை பலப்படுத்துங்கள் என்று சொன்னார்கள் சடந்தாக செய்யாதீர்கள் இவ்வாதத் என்று நினைத்து செய்யுங்கள் முறையாக அதோடு மனதை லிக்க வேண்டும் பத்தாம் உணர்வு வர வேண்டும் அந்த அளவுக்கு அந்த பிராணியோடு நாம் லயிக்க வேண்டும் அதுதான் சிறந்த குர்பானியை தவிர ஏதோ வாங்கிட்டோம் கொண்டு வந்துட்டோம் காலையில இழுத்துட்டு வந்து அறுச்செல்லாம் என்று அல்ல வார்த்தை சொல்லும் விவாதத்துகளை முறையாக செய்தால் மட்டுமே நாம் சொன்ன இத்துணை லாபங்களையும் அடைய முடியுமே ஒழிய சடங்குகளாக அன்னைக்கு அறுத்து தற்போதும் சிலர் கூட்டு குருபானியில் சேர்பவர்கள் சென்று தன்னுடைய பிராணியை பார்ப்பது கூட கிடையாது அன்றைய தினம் அந்த பிராணியை அறுக்கும் நாள் கூட வந்து நிற்பது கிடையாது வாழ்க்கை உன்னிடம் இது போன்ற குருபானி எதிர்பார்க்கல இப்படி குர்பானி கொடுப்பதாக இருந்தால் அது வேண்டாம் லை எனால் அல்லாஹ் என்ன உத்தக் வாமின்க்கும் நீ கொடுக்கும் பிராணியின் இறைச்சியோ ரச்சமோ அல்லாஹுக்கு தேவையில்லை உன்னுடைய உள்ளத்தில் இருக்கும் இறையச்சம் எந்த அளவிற்கு அந்த அந்த நிறைவேற்றுகிறாய் எண்ணத்தை தான் அல்லாஹ் பார்க்கிறான் பலர் கூட்டு பணம் கொடுத்தாச்சு கொடுத்தாச்சு அங்கு புல் சம்பளம் எப்படியோ அழுத்து முடிந்து இறைச்சி கிடைத்தால் சரி சமயங்களில் அதுவும் வேண்டாம் சடங்குகளாகிவிட்டது இது இபாதத் விவாதத்தை இன்முகத்தோடு முறையாக செய்ய வேண்டும் சரியாக செய்யும் பட்சத்தில் தான் அதனுடைய அத்துணை நன்மைகளை நாம் அடைய முடியும் என்பதில் மாற்றமில்லை